ॐ नमो नारायणाय।
Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் கல் உப்பு பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். இந்த கல் உப்பு சிவப்பு துணியில் நீங்கள் வாசலில் கட்டி வைக்கிறதுனால நிறைய உங்களுக்கு கண் திருஷ்டிகள் அகலும், வீண் விரய செலவுகள் அகலும், செல்வ வளம் நன்றாக ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கல் உப்பு எடுத்துக்கோங்க, மிளகு எடுத்துக்கோங்க. இந்த மிளகும் இந்த கல் உப்பும் சேர்றதுனால அங்க வந்து மகாலட்சுமி தேவியும் விஷ்ணு பகவானும் இரண்டு பேரும் இரண்டர கலப்பார்கள் அப்படின்னு ஒரு ஐதீகம். ஏன்னா கல் உப்பு அப்படின்னாலே அது மகாலட்சுமி சொரூபம் அப்படின்னு அனைவருக்கும் தெரிந்ததுதான். அதே மாதிரிதான் இந்த மிளகும், மிளகு வந்து பெருமாளுக்கு உரியது. பெருமாள் கோவில்ல பாத்தீங்கன்னா நெய்யில் மிளகை நன்றாக நனைச்சி கோவில்ல தீபமாக ஏற்றுவார்கள். அந்த அளவுக்கு இந்த மிளகு அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமாகும். மிளகு பத்தி நிறைய பேருக்கு கொஞ்சம் குறைவாக தான் விஷயங்கள் தெரியுது. அது தெய்வங்களோடு ஒன்றி போன ஒன்றாகும் இந்த மிளகு. மிளகு மூட்டை கட்டி நெய் வார்த்து அதை ஏற்றினால் நம்ம வீட்டுல உள்ள சகல பீடைகளும் அகன்றுவிடும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அது அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சக்தியான பொருளாகும் இந்த மிளகு அப்படிங்கிறது. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்க கைகள்ல ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு வாங்கிக்கோங்க. அது வந்து கடையில இருந்து வாங்கிய உப்பாக இருக்கட்டும், அதுவும் சுக்கிர உரை காலை நேரத்துல வாங்கின உப்பா இருக்கட்டும், அல்லது உங்களுக்கு காலையில வாங்க முடியல, கடை திறக்கல அப்படின்னா நீங்க மத்தியானம் கூட வாங்கிக்கலாம். அப்போ அந்த கல் உப்பு வந்து ஒரு கை எடுத்துக்கோங்க. அது ஒரு சிவப்பு பட்டு துணி அல்லது ஒரு காட்டன் துணியில வச்சு முடிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மிளகு ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. மிளகும் அந்த உப்போட கலந்துக்கோங்க. மிளகும் அந்த கல் உப்பும் 50 கிராம் கூட நீங்க வாங்கிக்கலாம். மிளகு கல் உப்பு உங்க கைப்பிடிக்கு ஒரு கை அளவு இருக்கட்டும், உள்ளங்கை அளவு இருக்கட்டும். இரண்டையும் சேர்ந்து ஒரு சிவப்பு துணியை முடிந்து நீங்க அதை உங்க பூஜை அறையில் கீழே ஒரு தாம்பலம் வைத்து, சின்ன தாம்பலமாக வைத்து அதன் மேல நீங்க வச்சிருங்க உங்களுடைய பூஜை அறையில். இது இருக்கும் பொழுது அங்கே மகாலட்சுமி தேவியும் விஷ்ணு பெருமானும் இருக்கிறதாக ஐதீகம். இருவரும் இரண்டர கலந்து இருப்பார்கள். அதாவது கருப்பும் வெள்ளையும் சேர்ந்த அந்த இரு துருவங்கள், இரு தெய்வங்கள் ஆட்சி செய்வதாக அர்த்தம். அந்த அளவுக்கு இரண்டிற்கும் ஒரு சக்தி உண்டு. அதனால இதை நீங்க செய்யறதுனால உங்க வீட்டிற்கு நிறைய நன்மைகள் கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் செய்து பார்க்கலாம். இதை வந்து நீங்க மாத்தணும் அப்படின்னு கிடையாது. இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த நாள் வச்சீங்களோ, இப்போ வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்கன்னா மறு வெள்ளிக்கிழமை நீங்க அதை எடுத்துடணும். எடுத்து அந்த மூட்டையை பிரிச்சிடணும். ஏன்னா நம்ம மூட்டையா தான் கட்டி வைக்கிறோம். இது வந்து நம்ம ஓப்பனா வைக்கிறது இல்லை. திறந்த மாதிரி வச்சாதான் நீங்க அந்த கல்லுப்பை வந்து சிங்க்ல போடலாம், கரைச்சி விடலாம், நீர்நிலைகள்ல போடலாம். இது வந்து மூட்டை கட்டி வைக்கிறதுனால அந்த கல்லுப்பையும் மிளகும் பூஜை அறையில் இருக்கிறதுனால அதை நீங்க வந்து உங்கள் சமையலுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். அதை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நீங்கள் உங்கள் சமையலில் கலக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கும், உங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். அதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு புதுவிதமான தெம்புகளும் அந்த ஒரு கெட்ட ஒரு அதிர்வலைகள் வெளியே போய் நல்ல ஒரு சக்திகள் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இதை நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம், தவறேதும் கிடையாது. திரும்ப அதே மாதிரி நீங்க போட்டு வச்சுக்கலாம். இதே மாதிரி எப்பொழுதும் உங்களுடைய பூஜை அறையில் மிளகும் கல் உப்பும் இருக்கட்டும். ஒரு மூட்டை ஒரு ஓரமாக சிறிய அளவில், அதாவது ஒரு உங்களுக்கு இந்த கை அளவுனா பெரிய அளவு இருக்குன்னா சிறிய அளவில் கூட நீங்க ஒரு முடிச்சாக போட்டு நீங்க வச்சுக்கலாம். ஆனா அதை கீழே வைக்க கூடாது, ஒரு தாம்பழ தட்டில் வைக்கணும், அல்லது ஒரு உட்டுல ஏதாவது ஒரு பிளேட் இருந்தா கூட நீங்க அதுல கூட வச்சுக்கலாம், தவறு எதுவும் கிடையாது. இப்படி செய்யறதுனால உங்கள் பூஜை அறையில் நல்ல ஒரு சக்தி கிடைக்கும். அதை எடுத்து நீங்க வேஸ்ட் ஆக்க கூடாது, நீங்க பயன்படுத்திக்கணும். அதை நீங்க கவனமா செய்யணும். ஏன்னா கல் உப்புனாலே நம்ம நீர்ல கரைச்சி விடணும் அப்படின்னு தான் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். ஆனா இது அப்படி நீங்க செய்யக்கூடாது. அந்த கல் உப்பும் மிளகையும் நீங்க எடுத்து உங்களுடைய சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனா தனியாக ஒரு பாத்திரத்துல போட்டு தான் நீங்க அதை பயன்படுத்தணும். ஏன்னா நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அன்றாடம் நீங்க போட்டிருக்கிற அந்த ஜாடியில இந்த உப்பை வந்து கலக்காம பயன்படுத்திக்கணும். ஏன்னா இதை உடனே நீங்க அதை காலி பண்ணிடணும், இந்த ரொம்ப நாள் வச்சிருக்க கூடாது. ஏன்னா மறுவாரம் நீங்க எடுத்துக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த கல் உப்பு நீங்க உங்களுக்கு சரியா இருக்கும். நீங்க இந்த உப்பை நீங்க பயன்படுத்துறதுக்கு அப்படி பயன்படுத்திக்கலாம். இப்படியாக செய்யும் பொழுது உங்களுக்கு நிறையவே மாற்றங்களும் நிறைய நன்மைகளும் வந்து சேரும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.